அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம இறைவனின் அழகிய திருப்பெயர்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய அடுத்த வகுப்பை பார்க்க போகிறோம். அதாவது முப்பத்தி இரண்டாவது வகுப்பு. இது வரைக்கும் முப்பத்தி ஓரு வகுப்புகளில் அறுபத்தி இரண்டு பெயர்களை படித்து மனப்பாடம் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லா. அஸ்மாவுல் ஹுஸ்னா மனன வகுப்பில் இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ண அத்தனை வீடியோக்களையும், அதாவது வகுப்பு ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பிளேலிஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய யூடியூப் சேனல் learning of hadithன்ற பேர்லேயே இருக்கும். அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வகுப்புகளை எல்லாம் ஜஸ்ட்டு பார்க்குறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய, அதாவது நம்மளுக்கு சொர்க்கத்தை தரக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு நூறில் ஒன்று போக தொன்னூற்றொன்பது திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை கொண்டு அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கம் நுழைவார் அப்படின்னு. இது சஹீஹுல் புகாரில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த பெயர்களை எல்லாம் பொருளோட மனனம் செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அறுபத்தி மூன்றாவது பெயராக நம்ம பார்க்க போகிறது அல் கையூம். அல் கையூம் என்றென்றும் நிலைத்திருப்பவன். நான் போன வீடியோலே சொன்ன மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை இந்த பெயர். யா ஹையூ யா கையூம் அப்படின்னு இறைவனை அழைத்து நம்ம துவா செய்யும் போது அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அறுபத்தி நான்காவது பெயர் அல் வாஜித். அல் வாஜித் பொருள் கண்டுபிடிப்பவன். அல் வாஜித் கண்டுபிடிப்பவன், மறைவான அனைத்தையும் கண்டுபிடிப்பவன், நம்ம உள்ளத்துல இருக்கிற அனைத்து விஷயங்களையும் கண்டுபிடிப்பவன். ஸோ நம்ம தேவைப்படுற இடத்துல இந்த பெயர்களை சொல்லி இறைவனை அழைத்து நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பெயர்களை எல்லாம் ஒரு நோட்டில் வரிசையாக எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணுங்க. உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.